செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னை நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் இன்று இரவோடு உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிய போகின்றது. என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் என்னை மதித்து அன்போடு என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி உன் மனம் விரும்புகின்றபடி உன்னை வந்து சேரும். அதற்கு உன் அம்மா நான் பொறுப்பு. என் பிள்ளையே, நீ என்னை நம்பி நீ வருகின்ற இந்த நேரம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். என் தங்க பிள்ளையே, என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க காத்து கொண்டு இருக்கின்றது, அதுபோல தடங்கல்கள் எல்லாம் உனக்கு நின்று போனது. உன் குழந்தைக்கு இதுதான் நமக்கும் சந்தோஷம், இதுதான் நமக்கான வாழ்க்கை என்று நீ வாழ ஆரம்பிக்கும் போது இதுவெல்லாம் உனக்கானது என்று சில சூழ்ச்சிகள் உன்னை தடுத்து நிறுத்தியது. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் மீறி உனக்கானது என்ற ஒன்று இருந்தால் அது உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு நீ காத்திருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய நம்பிக்கைக்கான பலன் நான் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிட்டது என்றுதான் உறுதியாக சொல்ல வேண்டும். என் குழந்தை, எத்தனை காலம் இதற்காக காத்து கொண்டிருந்தாயோ, எத்தனை காலம் இதற்காக மற்றவரிடத்தில் உதவியை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தாயோ, யாரேனும் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்து விடமாட்டார்களா என்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். பல நல்ல மாற்றங்கள் என்று இவையெல்லாம் இன்னும் அதிகம் இருக்கின்றது என்கின்ற ஆசைகளையும் இன்னும் உன்னை வஞ்சித்தவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உணர்வையும் உனக்கு கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, கஷ்டங்கள் என்று நினைத்தால் மட்டும்தான் அது உனக்கு வேதனையை கொடுக்கும். இதுவெல்லாம் ஒன்றுமில்லை, இதையெல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை என்று சிந்திக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் உனக்கு பெரியதாக தோன்றாது. என் தங்க பிள்ளையே, இப்போது இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கண்மூடி கொண்டு கேட்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எனக்காக இனி ஒதுக்க போகின்ற இந்த நிமிடங்கள் வந்துவிட்டது. ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நீ சந்தேகத்தோடு பார்க்கின்ற பார்வையிலும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல பதிலை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளை, நீ இப்போது உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டாயா? இந்த வராகி என்னை உன்னுடைய மனதிற்குள் ஒரு நிலைப்படுத்தி அம்மா மட்டும்தான் நமக்கானவள் என்பதை நிலைநிறுத்தி விடு. என் பிள்ளையே, இப்போது என் வாக்கினை கேள். என் குழந்தை, இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே செய்துவிட மாட்டாள் என்று நினைத்து விட்டாய் அல்லவா? என் தங்கமே, இந்த அம்மா என்றுமே உன் வாழ்க்கையில் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டேதான் இருப்பேன். நான் எத்தனையோ விஷயங்களை செய்து உனக்கு நான் இருப்பதை உனக்கு உணர்த்தி கொண்டு நிரூபித்து காட்டி கொண்டுதான் இருக்கின்றேன். இருந்தாலும் என் பிள்ளை, நீ என்னை உணர முடியாமல் போவதற்கான காரணங்கள் உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் அத்தனை பெரிதாக இருக்கின்றது. உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத பல கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துவிடப் போகின்றோமோ என்கின்ற சில சந்தேகங்களும் உனக்குள் வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இந்த சந்தேகங்களும் உன் வாழ்க்கை எப்போது எல்லாம் நீ நினைத்ததை விட அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நம்புகின்றாயோ அப்போதெல்லாம் அம்மா உன்னை தேடி வந்த அந்த நீ அனுபவிக்கின்ற கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டு வந்துதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நிலைத்திருக்க கூடிய விஷயங்கள் எல்லாமே என் தங்க பிள்ளை சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தானே வேண்டும். அதை அம்மா தரமாட்டாள் என்று நினைத்துவிடக் கூடாது அல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிலையில் உன்னால் எப்போதுமே யோசிக்க முடியவில்லையே. சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ யோசித்து யோசித்தே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மிக பெரியதொரு கெட்ட நேரமாக மாறிவிட்டது. நீயும் தேவையில்லாத விஷயங்களை நீ சிந்தித்து நல்ல நேரங்களை எல்லாம் கெட்ட நேரங்களாக மாற்றிக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். என் பிள்ளையே, இனியும் இது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. இதுபோல் போன்ற சூழ்நிலைகள் இனி உன் வாழ்க்கையில் வந்துவிடக்கூடாது. அதற்கு மாறாக இனி உன் வாழ்க்கையில் நீ நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எல்லாம் சந்தோஷத்தை திருப்பி கொண்டு வந்து கொடுக்கும். அம்மா நம் வாழ்க்கையில் இருக்கும் வரை நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். அம்மா நான் இழந்து விட்டேனே என்று சென்று விடாதே. எல்லாவற்ற எண்ணங்களும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ மனது வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய வேதனைக்கான அத்தனை முடிவுகளும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் என் குழந்தை அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு நல்ல மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தைக்கு என்ன வருத்தம் என்று தெரியுமா? அம்மா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன வருத்தம் என்று நான் கேட்டவுடன் நீ சொல்லி விடுவாய், நீ என்னை சமாதானப்படுத்தியும் விடுவாய். ஆனால் உன்னை பெற்றவள் இந்த வராகியாக நான் இருக்கும் போது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதையும் என்னால் உணர முடியாமல் போய்விடுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் அறியாமல் போய்விடுவோனா என்ன என்று என் பிள்ளை நீ மனது வருத்தப்படுவதற்கு முன்பாக ஒரு நொடி இந்த தாயானவள் என்னை நீ சிந்தித்து பார். என் தங்க பிள்ளையே, நம் தாயாக இருக்கக்கூடியவள் நம் வராகி நம்மோடு இருக்கும் போது நமக்கு எதற்காக கவலை என்று எப்படியும் அம்மா நம்மை இந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றி விடுவார் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் ஆழமாக இருக்க வேண்டும். நான் எப்போதுமே என் குழந்தைக்கு உன்னை கைவிட வேண்டும் என்றோ உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடந்துவிடக் கூடாது என்றோ எண்ணியது கிடையாது. என் பிள்ளை என்றென்றைக்கும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். என் தங்கமே, சந்தோஷம் கிடைக்கும் போது அதை கெடுப்பதற்கு நிச்சயமாக நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக வரத்தான் செய்யும். அதையெல்லாம் கண்டு கொள்ள கூடாது. அவர்களுக்கு அது கிடைக்கவில்லையே என்கின்ற பொறாமை, உனக்கு கிடைத்து விட்டதே என்கின்ற கல் புத்துணர்ச்சி. என் தங்க பிள்ளை இதையெல்லாம் மனதிற்குள் எடுத்து செல்லாமல் இவர்களிடையே புத்தி இவ்வளவுதான் என்று எண்ணிக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை மட்டும் அடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய சந்தோஷத்தையும் பெறுவதற்கு நீ எப்போதுமே தயாராக இருந்து கொண்டே இரு. என்னாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்கின்ற ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையோடு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு உனக்கு நிச்சயமாக எல்லோரும் கெடுதல்கள் நடக்கத்தான் செய்ய வேண்டும். ஏனென்றால் நீ நல்லதை மட்டும் நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நல்லதை மட்டுமே மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதனால் உனக்கு கெடுதல்கள் நடக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் என் பிள்ளை நீதான் தாண்டி வர வேண்டும். இந்த சூழ்ச்சிக்கு சிக்காமல் என் பிள்ளை நீ மீண்டும் வர வேண்டும். எல்லாமே உன்னுடைய நல்லதுக்குத்தான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் என்பதையும் என் குழந்தை நீ நம்ப வேண்டும். இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இனியாவது எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நீ என் குழந்தை, என் வாக்கினை கேட்க மட்டுமே கண்களை மூட வேண்டும். மற்றபடி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அறிந்து கொள்ள முடியாமல் கண்களை மூடிக்கொண்டிருக்காதே. விழித்தெழு என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருகின்றேன். எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் இரு. உன்னை வெறுக்கின்றவர்கள் வெறுத்தே சாகட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.